தேவி சந்திரமதி.
ஐயா திண்ணையில வந்து நொந்துட்டாங்க அண்ணா. ஐயோ ஐயா என்ன மாலையிட்ட புண்ணியார. ஐயா உன்னாமோ கலைந்ததென்ன
ஏய்
மன்னவா சாமி.
சத்தம் போடாதீங்க.
ஐயா ஒரு அமர் அண்ணா சொன்னதென்ன? அண்ணா யோகி ஆண்டு மன்னா மன்னவா துரையோ. அண்ணா பழங்காம மன்னா வந்ததென்ன? ஐயோ தாருகலாமோ மன்னா கலைந்ததென்ன?
ஆ கொடுத்துருங்க சார்.
என் மன்னன் ஐயர் முகம் சாமி பிறந்ததென்ன?
இனிமேல் தான் கதை நல்லாயிருக்கும். கொடுமை சீன்லாம் இருக்குது. இதை பார்க்குறத விட்டுட்டு இவ்வளோ நேரம் பார்த்து வேஸ்ட்டு.
பாருங்க, வெடிய வெடிய பாருங்க. இன்னும் கொடுமை கட்டமெல்லாம் அங்க இதுக்கு மேலதான்.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
அண்ணா சோறாது உன் முகம் சோர்ந்திருக்கிறது. செங்கோல் பிடித்த மன்னன் சீர்குலைந்து வந்து நிக்கிறீங்க. ஐயோ ஆண்ட மன்னன் அலங்கோலமா வந்து நிக்கிறீங்க. உன் செங்கோல் எங்கே? உன் சிம்மாசனம் எங்கே?
சரி,
உன் மணிமகுடம் எங்கே? உன்னுடைய ஆடிமுத்த ஆடை அடிமுத்து கொட்டு எங்கே? ஐயோ ஆண்ட மன்னன் இப்படி வந்து நிக்கிறீங்களே, நான் நீதி தவறி போயிட்டனா? கணவன் என்று கற்பிக்காமல் போய்விட்டனா? இல்ல மன்னன் என்று மதிக்காமல் போய்விட்டனா? புருஷன் என்று தான் நான் பூசிக் கொள்ளாமல் போய்விட்டனா?
தேவி,
இப்படி வந்து நிக்கிறீங்களே, ஏங்க உங்களுக்கு இந்த அலங்கோலம் என்ன ஆச்சு?
நான் ஏன் இப்படி ஆன காரணம் யார் தெரியுமா?
என்ன?
நான் குடிப்படைகளுடைய குறைகளை தீர்க்கலாம் என்று சொல்லி அரணிய கானகம் சென்று வேட்டையாடிய பிறகு சிறிது நேரம் நான் சயனித்திருந்தேன். நான் இருக்கின்ற போது என் மந்திரிமார்களை விட்டு சத்தியகிருத்தி விட்டு எனக்கு காவலாக இருப்பான்னு சொன்னேன். இருக்கும்போது அதாவது நடின பெண்களை என்னை தேடி வந்தார்கள். நடினம் ஆடணும்னு சொன்னாங்க. நடினம் ஆடுன்னு சொன்னோம். நான் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, என் மக்கள் பார்த்தா எனக்கு அதுவே மிக மிக எனக்கு சந்தோஷம்னு சொன்னோம். ஆனா என்ன நடந்தது தெரியுமா?
என்ன?
மக்கள் பார்த்தார்கள் நடினத்தை. நடினத்தை மெச்சித்து சத்தியகிரத்தில வாரி வாரி பொன் பொருள் திரவியமெல்லாம் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு அவங்க வாங்கவில்லை. நான் இதுக்காக நாங்கள் ஆட வரவில்லை, பணம் காசுக்காகலாம் வரல, உன் உள்ளத்திலே இதயத்திலே எனக்கு இடம் வேணும்னு கேட்டார்கள்.
வரல. சரி,
அதுக்கு நான் சொன்னேன், அதாவது மற்றொரு பெண்களுக்கு என் உள்ளத்துல இதயத்துல இடம் கிடையாது, என் தேவி சந்திரமதிக்கு மட்டும் என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் சொந்தம், உனக்கு கிடையாதுன்னு உரைத்தேன்.
அப்புறம்
அப்படி வேணுமென்றால் என் உள்ளத்தை இதையை தவிர வேற எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன்னு ஒரு வார்த்தை சொன்னேன்.
சரி,
மீண்டும் மீண்டும் என்னிடத்திலே முறையிட்டாள் அவள். அப்போ என்ன தெரியுமா நடந்தது?
என்ன நடந்தது?
சத்தியகீர்த்தி விட்டு கொடுக்கறது கொடுத்து அனுப்புவேன்னு சொன்னேன். அவன் அடிச்சுட்டான். அடிச்சு குட்டுறதுக்காக அவனுடைய குலகுரு ஆகி விஸ்வாபுத்திர அழைத்து வந்து என்னிடத்துல கேட்டாரு, அடிச்சது குற்றம் தானே, அதனால நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் உள்ளத்தை தவிர வேற எதை கேட்டாலும் நீ கொடுப்பலன்னு சொன்னார். நான் கொடுப்பேன்னு உரைத்தேன். அப்ப இந்த நாடு நபரும் அவனை செங்கோல் எல்லாமே இந்த நீச்சமார்கள் சொந்தம்னு எழுதி கொடுன்னு சொன்னாரு.
சரி சரி
நான் அப்படியே ஆடை அவரணம் என் மணிமகுடம் என் ஆட்சி சிமாதானம் மக்கள் எல்லாமே எழுதி நீச்சமார்கள் நான் சொந்தம்னு கொடுத்த பிறகு அவர் என்ன தெரியுமா, அதுக்கு முன்னால ஒரு நாள் வந்து மதி ரீதியா ஏகத்துக்கு மதிப்பில்லாத பொன் பொருள் திரும்பியும் வேணும் அப்படின்னு கேட்டாரு.
சரி, வேண்டும் என்று சொன்னார்.
ஐயா உனக்கு எப்படி வேணும்னு கேட்டோம். அதாவது ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை மீது ஒரு வெள்ளையான் நிக்க வைக்க வேண்டும், அதுக்கு மேல ஒரு பலம் கொண்ட கண்ணில்லாத குடனை அமர வைக்க வேண்டும், வெள்ளியால் கவுண்டு கொடுத்து இரும்பு துண்டால் கொடுத்து கரகர கரகர சுத்தி மேல விட்டு கீழே விழுந்து எம்மா தூரம் இருக்கிறது அவர் பொன் பொருள் தெரிவியும் கேட்டாரு. அவருக்கு அப்படியே நான் கொடுத்தேன்.
கொடுத்த பிறகு என்ன உரைத்தார் தெரியுமா? நான் தேவைப்படும் போது வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த நாடு நகரம் எல்லாமே அந்த நீச்சமலை சொந்தம் எழுதி கொடுத்தல, எனக்கு கொடுக்கறன்னு சொன்னல அதை குடுன்னு கேட்டாரு.
கேட்டா
அப்ப நாட்டுல இருக்கிற பொருள் அவருக்கு சொந்தம் தானே எடுத்து வந்து கொடுத்தோம், நிறுத்து. அப்ப நாடு நகரம் எல்லாமே அவங்களுக்கு தானே சொந்தம், நாட்டுல உள்ள பொருள் அவங்களுக்கு தானே சொந்தம்.
சொந்தம், சொந்தம்.
எனக்கு கொடுக்கறன்னு சொன்னல அதை குடுன்னு கேட்டாரு.
சரி,
அதனால நான் என்ன திரும்ப கேட்டேன், ராஜக்கடு 48 நாள், ஒரு சில நாள் தவணை வைங்க, நான் கொடுத்தேன்னு சொன்னேன்.
48 தினம்.
அதனால விஸ்வாபுத்திற்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக நான் ஒண்டி என்ன செய்வேன்னு சொல்லி உன்னை அழைத்திருக்கேன் தேவி.
அதாவது புருஷன் கடன்பட்டுட்டா பொண்டாட்டிக்கு சொந்தம்.
ஆமா,
பொண்டாட்டிக்கு ஒரு கலக்கம் வந்துட்டா அதை புருஷன் தான்
தீக்கணும்.
ஏற்றுக்கணும்.
ஆமா.
அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்ட போது நான் அதுல பாதிப்புப்பட்டவன் தான், பங்கேற்றவன் தான்.
இதுக்கு என்ன வழி?
அதனால ஒரு வழி இருக்கிறது, நீ சம்மதித்தால் உன்னிடத்தில் சொல்கிறேன்.
எப்படி? சொல்லு பார்க்கலாம். ஆட்டு.
ஐயா என்ன
ஐயோ தேவி சந்திரமதி, பாவி சண்டால உன்னை அடிமை வைக்க வேண்டுமா தேவி?
அந்த ஐயருக்கு கடன் கட்டிடுங்க.
என் தேவி சந்திரமதியை அடிமை வைக்க வேண்டுமா? இது என்ன நீதி, இது என்ன நியாயம் தேவி?
இந்த மங்கை அடிமை வச்சு
தேவி சந்திரமதி, இந்த மாதிரி நீண்டாத
அந்த மன்னருக்கு கடன் கட்டிடுங்க.
தேவி.
என்னுடைய கைக்கு கயிறு போட்டு ஒரு கன்று எப்படி சந்தையில கொண்டு விலை மதிப்பார்களோ அது போல விலையோ விலை என்று விலை கூறி என்னை விற்று விலை மதித்து அந்த ஐயருக்கு சேர வேண்டிய கொடுத்து விடுங்க சார்.
சரி. ஆ ஆ ஆ ஆ தேவி, தாலி கட்ட நாள் முதலாக நான் உன்னை நல்லா வைத்திருந்தேன். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தன் கட்டிய மனைவியே வாழ்நாள் முழுவதும் சாவர வரைக்கும் கண்ணு தண்ணி வராம காப்பாத்துறவன் ஒரு நல்ல மனிதன், நல்ல ஒரு புருஷன். உன்னை அப்படித்தான் வச்சு காப்பாத்தலாம் என் மனதுல எண்ணம் கொண்டேன். உன்னை கட்டிய பிறகு ஒரு பாலனை பெத்த பிறகு உன் கண்ணிலே கண்ணீர் வந்து விட்டது. நான் மனிதனா வாழ வேண்டுமா? இந்த நாட்டில் நான் இருக்க வேண்டுமா தேவி? அதனால எப்படியாவது இந்த கடனை கட்ட வேண்டும்.
அண்ணா, ஆமா,
உன்னை அடிமை வச்சு கூட கட்டிதான் ஆகணும், இல்ல பொய் ஆகிவிடும்.
மனிதனுக்கு வரவேண்டிய விதி வந்து விட்டால் வழியிலே தங்காது.
ஆமா,
வந்துட்டு துன்பத்தை வந்துட்டாலும் நம்மளை விட்டு போகாது. வருவது வரட்டும், புடுங்க போகலாம்.
சரி, இருந்தாலும் நம்ம போவதா இருந்தாலும் நம்ம புள்ள இருக்கான் மகன் லோகிதாசன். லோகிதாசன் அழைத்து பிறகு ஒவ்வொரு போவோம். நம்ம கூட்டிட்டு வா.
அப்படியா? ஒரு பரமா நில்லுங்க, மகனை கூட்டி வருகிறேன்.
ஆகட்டும். எப்படி டீ ரெண்டே பேர் குடிச்சு போவீங்க?
கண்ணையா துரைராஜா.